சற்று முன் மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பிய முதலமைச்சர் ஸ்டாலினை சந்திக்க வந்த ops உச்சக்கட்ட பரபரப்பில் தமிழக அரசியல். அதாவது முதலமைச்சர் mk Stalin July 21ஆம் தேதி காலை வழக்கம் போல் நடைபயிற்சி மேற்கொண்ட போது அவருக்கு லேசான தலை சுற்றல் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்துதான் கிரீம் சாலையில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். இதன் பிறகு அவருக்கு அடுத்த நாள் தேனாம்பேட்டையில் உள்ள அப்போலோ மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டு பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. அதற்கு பிறகுதான் அப்போலோ மருத்துவமனை தரப்பில் முதலமைச்சர் ஸ்டாலின் 3 நாட்கள் ஓய்வு எடுக்க அறிவுறுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மருத்துவமனையில் இருந்தவாறே ஸ்டாலின் தலைமைச் செயலாளர் முருகானந்தம் உள்ளிட்டோருடன் இணைந்து உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் குறித்து ஆய்வு மேற்கொண்டார். இது தொடர்பான வீடியோவும் வெளியிடப்பட்டது. மேலும் தொடர்ந்து ஜூலை 24ஆம் தேதி முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு இதய துடிப்பு மாறுபாட்டுக்கான சிகிச்சை அளிக்கப்பட்டன. ஆஞ்சியோ சோதனையும் செய்யப்பட்டது. பிறகு அப்போலோ மருத்துவமனை தரப்பில் இதய துடிப்பில் ஏற்பட்ட வேறுபாடு காரணமாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தலை சுற்றல் ஏற்பட்டதாக கூறப்பட்டது. ஆனாலும் மருத்துவமனையில் இருந்தவாறே ஸ்டாலின் அரசு பணிகளை மேற்கொண்டு வந்தார். அதேபோல் நேற்றோடு 6வது நாளான நிலையில் அவரை பார்க்க பல்வேறு தரப்பினரும் வந்தார்கள். நேற்று மாலை திமுக மண்டல பொறுப்பாளர்களை அப்போலோ மருத்துவமனைக்கு நேரில் அழைத்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடன் தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டார். இந்த நிலையில் முதலமைச்சர் ஸ்டாலின் எப்போது டிஸ்சார்ஜ் செய்யப்படுவார் என்பதே திமுக தொண்டர்களின் கேள்வியாகவே இருந்து வந்தது. இந்த நிலையில்தான் முதலமைச்சர் mk Stalin இன்று மாலை மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டுள்ளார். 7வது நாளாக அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் இன்று மாலை 6:15 மணிக்கு ஸ்டாலின் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டுள்ளார். இதன் பிறகு ஸ்டாலினின் அரசு நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து திட்டமிட்டபடி நடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. மேலும் இது குறித்து அப்போலோ மருத்துவமனை நிர்வாகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு செய்யப்பட்ட பல்வேறு மருத்துவ பரிசோதனைகளில் இதய துடிப்பில் ஏற்பட்ட சில வேறுபாடுகளே தலை சுற்றலுக்கு காரணம் என்பது கண்டறியப்பட்டது. இதய சிகிச்சை மருத்துவர் டாக்டர் சி. செங்குட்டுவேலு தலைமையிலான மருத்துவ வல்லுநர் குழுவின் அறிவுரையின்படி அவருக்கு தேவையான சிகிச்சைகள் அளிக்கப்பட்டன. ஆஞ்சியோகிராம் பரிசோதனையும் மேற்கொள்ளப்பட்டது. அதில் எந்தவித அடைப்பும் இல்லை என்பதும் உறுதிப்படுத்தப்பட்டது. குறிப்பாக சிகிச்சைக்கு பிறகு முதலமைச்சர் ஸ்டாலின் நலமுடன் இருப்பதாகவும் அடுத்த 3 நாட்களுக்கு அவர் ஓய்வெடுக்க வேண்டும் என்றும் மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். இந்த ஓய்வுக்கு பிறகு முதலமைச்சர் mk Stalin தனது வழக்கமான அரசு பணிகளில் ஈடுபடலாம் என்றும் மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அது மட்டுமில்லாமல் மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பிய முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு திமுக தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு கொடுத்தனர். மேலும் 3 நாள் ஓய்வுக்கு பிறகு திட்டமிட்ட அரசு நிகழ்ச்சிகளிலும் கட்சி பணிகளிலும் அவர் மீண்டும் முழுவீச்சில் ஈடுபடுவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. ஆனால் இந்த சூழ்நிலையில் வீடு திரும்பிய ஸ்டாலினை சந்திக்க நேரடியாகவே அவருடைய வீட்டுக்கே வந்துள்ளார் ops. ஏற்கனவே பிரதமர் modi தமிழகம் வந்துள்ள இந்த சூழ்நிலையில் அவரை பார்ப்பதற்கு அனுமதி ஓபிஎஸ்க்கு மறுக்கப்பட்டது. இதனால் மன உளைச்சலில் இருந்த ops திடீரென ஸ்டாலின் வீட்டுக்கே நேரடியாக வந்து அவரை சந்தித்து பேசியிருப்பது தமிழக அரசியலில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. திமுகவுடன் கூட்டணி வைக்க ops முடிவெடுத்துள்ளாராம் என்றெல்லாம் பேச்சுக்கள் அடிபட்டு வருகிறது. இந்த தகவல் அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.